ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து நம்ம அதாவது அரிசி சப்பாத்தி, சப்பாத்தின்னு சொல்லலாம், பத்ரின்னு சொல்லலாம், நம்ம ரொட்டின்னு சொல்லலாம். இது வந்து எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ அதுக்கு முந்தி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு லைக் ஒன்று பண்ணிடுங்க, போட்டுருங்க. இப்போ அதுக்கு நான் வந்து ஒரு மூணு கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். கொஞ்சம் அதுக்கு உப்பு. மூணு கப்பு தண்ணிக்கு, அதாவது ஒரு கப்பு மாவுக்கு, அரிசி மாவுக்கு ஒன்றரை கப்பு தண்ணி, அந்த அளவில் நான் இப்போ மூணு கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். ரெண்டு கப்பு மாவு போட்டிருக்கேன். இதை நல்லா அப்படியே அடுப்புலேயே வச்சு தண்ணி நல்லா கொதிக்கும் போது மாவை கொட்டிடணும். கொட்டிட்டு அப்படியே கிண்டி அப்படியே நம்ம கிண்டிகிட்டே வந்தோம்னா இந்த மாதிரி வந்துடும். நம்ம நான்ஸ்டிக் பாத்திரமாக இருந்தால் மாவு ஒட்டாமல் வரும். இது வந்து நம்ம சாதா பாத்திரம், எவசவ பாத்திரங்கிறதுனால கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருக்குது. நல்லா ஒட்டாமல் வரும் பாருங்கள். இப்போவே பாருங்கள், ஒட்டாமல் வருது. இந்த மாதிரி உருண்டு வந்ததும் எடுத்துடணும். அதாவது மூணு கப்பு தண்ணி, ரெண்டு கப்பு மாவு. ஒரு கப்பு மாவுக்கு ஒன்றரை கப்பு தண்ணி, அந்த ரேஷியோவில் போட்டுக்கோங்க. இப்போ வந்து அது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு பின்னாடி நல்லா பிசைஞ்சிக்கலாம். அடுப்பில் வச்சு கொதிக்கிற தண்ணியில் தான் மாவு போடணும். அது உங்களுக்கு விட்டுடுச்சு, விட்டு போச்சு அந்த வீடியோ. கொதிக்கிற தண்ணியில் மாவு போட்டு நம்ம அப்படியே ஒரு கரண்டியில் கிண்டிட்டு அப்படியே எடுத்துடணும். பாருங்கள், இப்போ ஆறிடுச்சு. ஆறுனதுக்கு பின்னாடி எடுத்து அதை நல்லா பிசைஞ்சுக்கலாம்.
தண்ணியில் மாவை போட்டுட்டு சிம்மில் அடுப்பில் வச்சுக்கணும்.
நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிசையணும். நல்லா பிசைஞ்சோம்னாக்கா எவ்வளோக்கு எவ்வளோ பிசைகிறோமோ அந்த அளவுக்கு நல்லா புஷ்ஷுன்னு எலும்பி வரும். நம்ம எண்ணெயே கிடையாது. லைட்டாக நெய்யோ எண்ணெயோ ஏதோ ஒன்று லைட்டாக போட்டால் போதும். ரொம்ப எண்ணெய் கிடையாது. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. எண்ணெய் அதிகமாக குறைச்சி சாப்பிட்றதுனால. இதுக்கு வந்து நம்ம எது வேணாலும் நம்ம சும்மா அந்த உடச்சக்கடல தேங்காய் சட்னி, நம்ம இட்லி தோசைக்கு வைக்கிற சட்னி, அந்த சட்னியை கெட்டியாக அரைச்சிட்டு அதை தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப செம்மையாக இருக்கும். இல்லை நம்ம குருமா வச்சுக்கலாம், சிக்கன் வச்சு சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி, முட்டை கிரேவி, இதெல்லாமே வச்சு நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு அதை உருண்டையாக உருட்டி, உங்களுக்கு இந்த இந்த ப்ரெஷர் ப ப்ரெஷர் இருந்துச்சுன்னா, அந்த பூரி ப்ரெஷரு, சப்பாத்தி ப்ரெஷர் இருக்கும், அது இருந்தால் அதில் பாலித்தீன் பையை போட்டுட்டு இந்த மாதிரி ப்ரெஷ் பண்ணி எடுங்க. அது இல்லைன்னா நம்ம சப்பாத்தி கட்டையிலே ரெண்டு பாலித்தீன் பையை போட்டுட்டு கையிலையும் தட்டலாம், இல்லை அதுக்கு மேலே ஒரு பாலித்தீன் பையை விரிச்சிட்டு அதுக்கு மேலே பூரி கட்டையிலையும் நம்ம தேய்க்கலாம். மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க.
நான் ப்ரெஷர் இருக்கிறதுனால அந்த அதில் வச்சு நான் ப்ரெஷ் பண்ணி போடுறேன் அந்த சப்பாத்தி மேக்கர். இப்போ இந்த மாதிரி உருட்டிக்கோங்க எல்லா மாவையும் சின்ன சின்ன உருண்டையாக, அதாவது நல்லா ஒரு பூரி சைஸ்க்கு வர மாதிரி உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்துட்டு நம்ம பூரி கட்டையில் வ பூரி கட்டையில் முதல்ல ஒரு பாலித்தீன் பையை விரித்து விட்டுட்டு அதுக்கு மேலே அந்த மாவை வச்சுட்டு அந்த மாவுக்கு மேலே ஒரு பாலித்தீன் பையை போட்டுட்டு பூரி கட்டையிலேயே நீங்கள் உருட்டலாம். இல்லை கையிலேயே கூட தட்டிடலாம். ஏன்னா அது எடுக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். பாலித்தீன் பையோடு எடுத்து போடுறதுக்கு நமக்கு ஈஸியாக வரும். இந்த பாருங்கள், இப்போ பாருங்கள், இந்த மாதிரி அந்த பேப்பரை எடுத்துடலாம். நான் வந்து இந்த பார்சல் கட்டுற சாப்பாடு பார்சல் கட்ட வாங்கி வச்சுருக்க பேப்பரு அதை எடுத்திருக்கேன். அதில் தான் நான் கீழே மேலே வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து அப்படியே உரித்து எடுத்துடலாம். ஈஸியாக இருக்கும் நமக்கு, அது எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு தவா வச்சுட்டு அதில் அதை எடுத்து போட்டுருங்க. போட்டு நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு கொஞ்சம் நின்று வேக வைங்க. கொஞ்சம் திருப்பிட்டு லைட்டாக எண்ணெய், நீங்கள் நிறைய விட்டு சுடுறதா இருந்தாலும் உங்கள் சான்ஸ் தான். நிறைய நெய் விட்டு சுடணும், மொறு மொறுன்னு சுடணும் அப்படின்னு நினச்சாலும் சுடலாம். வடை மாதிரி எண்ணெய்க்குள்ளே போட்டு எடுத்து சாப்பிட்லாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட அதுவும் செஞ்சுக்கலாம். அது நம்மளோட சாய்ஸ் தான். எண்ணெயை குறைச்சி சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நான் இந்த மாதிரி சொல்கிறேன். ஆனால் எண்ணெயில் போட்டு பொரிக்கணும்னா கொஞ்சம் மொத்தமாக வச்சுக்கணும். மாவு கொஞ்சம் மொத்தமாக போடணும். எண்ணெயை சுற்றி கொஞ்சமாக நெய்யோ எண்ணெயோ எது வேணாலும் நம்ம விடலாம். வெண்ணெய் கூட போடலாம். போட்டு மேலே லைட்டாக தடவி விட்டுட்டு இந்த மாதிரி புசு புசுன்னு எழும்பும், நல்லா எழும்பும். அதனால் ரொம்ப சாஃப்டாக இருக்கும் நம்ம சாப்பிட்றதுக்கு. திருப்பி விட்டு நெய் நெய் கொஞ்சம் லைட்டாக போட்டுட்டு பாருங்கள், எலும்புது பாருங்கள். விட்டோம்னா நல்லா அதாவது சீரான அடுப்பு, ரொம்ப மீடியத்தில் வச்சு பண்ணோம்னாக்கா கொஞ்சம் நல்லா புஸ்ஸுன்னு எலும்பும். இப்போ நான் கொஞ்சம் ஸ்பீடாக வச்சுட்டேன், அதனால கொஞ்சம் எலும்புறது கம்மியாக இருக்குது. நீங்கள் மீடியத்திலே வச்சு எல்லாத்தையும் சுட்டோம்னா ரொம்ப சூப்பராக எலும்பி சூப்பராக வந்துடும். இது அந்த சட்னி நம்ம வந்து தேங்காய் உடச்ச கடல சட்னி, அதுக்கு ரொம்ப ரொம்ப காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். அது வச்சு சாப்பிட்லாம். இல்லை நீங்கள் வந்து சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி, முட்டை கிரேவி இதெல்லாம் வச்சு அதோடவும் சாப்பிட்லாம். நமக்கு எது நம்மளுக்கு எது விருப்பமோ அது வச்சு நம்ம இதை தொட்டு சாப்பிட்லாம். எது பொடி சாப்பிட்டாலும் இருக்கும். நான் இப்போ வந்து சட்னி தான் வச்சுருக்கேன்.
கெட்டி சட்னி அதோடு சாப்பிட்டு பாருங்கள். இந்த கெட்டி சட்னி வச்சு இந்த பூரி சாப்பிட்டு பாருங்கள். ரெண்டு மூணாக தேய்ச்சி கூட போட்டுடலாம். நீங்கள் குட்டி குட்டியாக போட்டால் ரெண்டு மூணு பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இது வரைக்கும் என்னோடய சேனலை வாட்ச் பண்ண எல்லாருக்குமே நான் thank you சொல்லிக்கிறேன். இப்போ வந்து அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் ஒன் பண்ணுங்கள். Thank you.